Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சமீபத்தில் எல்லா இடத்துலையுமே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது திருப்பதி லட்டுல இருக்கிற அந்த மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்திருக்கார்களாமே, இது ஹிந்துக்களுடைய ஒரு எமோஷனில் ஒரு ஃபீலிங்ஸில் விளையாடிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கா. எல்லாமே வாஸ்தவம் தான். இன்னும் சிலர் பெருமாளுக்கு இதைத்தான் நைவேத்தியம் பண்ணுவார்களா சுவாமின்லாம் கேட்குறாரு நம்மகிட்ட. கண்டிப்பாக கிடையாது. பிரசித்தமான ஒரு முருகன் கோவிலில் பஞ்சாமிர்தம் ஃபேமஸ். அதுக்குன்னு எதுனா முருகன் டேந்தா வருது, எங்கேயோ ஃபேக்ட்ரியில் தயாரிப்பார்கள், டின்னில் அடைப்பார்கள், கொண்டு வந்து கடையில் வியாபாரத்துக்கு வச்சிருக்கார்கள். அது மாதிரி இதுவும் எங்கேயோ உருட்டி பிடிக்கக்கூடிய லட்டு வியாபாரத்துக்கு. திருப்பதினாலே லட்டுக்காக திருப்பதி போகிறவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள். அதான் அடிக்கடி நாம் சொல்கிறது உண்டு, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் நம்மளோட சுமாரான வஸ்திரத்தை உடுத்தின்னு இருக்கார். அவருக்கு நாம் லட்டு பண்ணினா ரொம்ப விசேஷம். தங்கம்ங்கிறத நினச்சே பார்க்க முடியாது, எல்லாம் கவரிங்காக போட்டு அலங்காரம் பண்ணியிருப்பார்கள். நாம் எவ்வளோ நேரம் வேணாலும் போய் அங்கே உட்காந்துக்கலாம், பகவத் குணத்தை அனுபவிக்கலாம். நாம் கொடுக்குற மாலையோ நாம் கொடுக்குற வஸ்திரத்தையோ அவர் உடுத்திப்பார், அந்த மாலையை அவர் போட்டுப்பார். அவர்கிட்டேருந்து நமக்கு நேரடியாக பிரசாதம் கிடைக்கும். இதில் எதுவுமே அங்கே கிடைக்காது. எத்தனை லட்சத்துக்கு நீங்கள் கொடுத்தாலும் ஏலம் விட்டுருவார்கள். நீங்கள் ஒரு மாலையை கொண்டு போய் அங்கே சமர்ப்பிக்க முடியாது. அங்கிருந்து வரக்கூடிய பிரசாதமும் லட்டுன்னு வெளியில் வாங்கினீர்கள்னா அது பகவத் பிரசாதம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா திருமடப்பள்ளின்னு உண்டு கோவில்களில். அந்த திருமடப்பள்ளியில் என்ன அந்த மடப்பள்ளி கைங்கரியப்பரர்கள் பண்றார்களோ அது மட்டும்தான் பெருமாளுக்கு கண்டருளை பண்ணுவார்கள். கவுண்டரில் விற்கிற லட்டு, டின்ல இருக்கிற பஞ்சாமிர்தம், இதை மாதிரி ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொன்று ஃபேமஸ். ஆனால் அங்கே போகிறது பகவத் தரிசனத்துக்காக நாம் போகணும். இந்த மாதிரி லட்டு பண்ணணும், பஞ்சாமிர்தம் பண்ணணும், பாயசம் பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கிற கோவில் அணுகுங்கோ. அங்கே மடப்பள்ளி கைங்கரியம் பண்ணுறவர்கிட்ட நீங்களே கூட சுத்தமான சாமான்கள்லாம் வாங்கி கொடுத்து பண்ணி பெருமாளுக்கு பண்ணி பிரசாதமாக அதை பெருமாளுக்கு கண்ட்ரோலை பண்ணிட்டு பிரசாதமாக நாம் வாங்கிக்கலாம். இதுதான் சிறந்த முறை. மற்றபடி மாற்று மதத்தவர்கள் பலர் சலுகைக்காக இந்துக்கள்னு அந்த சான்றிதழை கொடுத்துண்டு அரசாங்கத்துடைய சலுகையை அனுபவிக்கணும், ஆனால் சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடாது அப்படிங்கக்கூடிய அந்த சான்றிதழை வச்சுட்டு ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எல்லா துறைகள்லையுமே இருக்கார்கள், கோவில்களிலும் அவர்கள் இருக்கார்கள். கேவலம் ஒரு கையெழுத்தினால அது மாறிடும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கையெழுத்தான அவசியம் அவர்கள் போடணும். நான் ஹிந்துவாக இருக்கிறேன், ஹிந்து மதத்தை பின்பற்றுகிறேன், இந்த கோவில் மீது நம்பிக்கை இருக்கு, இந்த பெருமாளை நான் முழுவதுமாக நம்பிக்கிறேன்லாம் எழுதி கையெழுத்து போடணும். அதையானும் வாங்கி வச்சுப்போன்னு வச்சுட்டு இருக்கார்களே தவிர India is my country, all Indians are my brothers and சிஸ்டர்னு ஸ்கூல்லலாம் பிளட்ஜ்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவா. அப்படி இருக்க முடியுமா? ரெண்டு தோஷம் வந்துடும். ஒன்று, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னா அவளுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆகிடும். இன்னொரு தோஷம் என்ன ஆகிடும் அப்படின்னா யாரும் இந்தியாக்காரனே கல்யாணம் பண்ணிக்கூடாது. இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறது. அதை மாதிரி இந்த கையெழுத்தால் அவர்கள் அப்படியே மாறிடுவார்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுவானும் இருக்கட்டுங்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கார்கள். லட்டு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் பெருமாளுக்கு பண்ண சொல்லுங்க, அழகாக வாங்கிக்கோங்க. திருமலையில் தரிசனம் தான் முக்கியம். பண்ணினது தப்பு, எல்லாருக்குமே வருத்தம் தான். ஏன்னா அந்த மலையில் பகவத் சந்நிதியில் அது கிடைக்கிறது, அது பகவத் பிரசாதம்ங்கிற ஃபீலோடு தான் எல்லாருமே அதை அணுகிறார்கள். ஏதோ லாலா கடையிலையோ இல்லை ஸ்வீட் ஷாப்லேயோ வாங்கிக்கிற லட்டா யாருமே அதை பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பக்தர்களுடைய உணர்வில் இது விளையாடி இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான், கண்டிக்க தகுந்த விஷயம்தான். ஆனால் நாமளும் கொஞ்சம் இதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கணும். நம்ம பக்கத்தில் இருக்கிற பெருமாள் சன்னதியில் எவ்வளோ நேரம் வேணாலும் செவிக்கலாம். நாம் கொடுக்குற வஸ்திரத்தை பெருமாள் உடுத்திப்பார், நேரடியாக நமக்கு பிரசாதம் கிடைக்கும். திருமலையில் போய் ஒரு நாள் தரிசனம் பண்ணுங்கோ, மற்ற நாள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கைங்கரியம் பண்ணுங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.